அரக்கோணம் நகராட்சிக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான ஜேசிபி வாகனத்தை MRF நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கிணங்க திடக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்காக MRF நிர்வாகத்தின் சார்பில் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான ஜேசிபி இயந்திரம் மக்கள் பயன்பாட்டிற்காக தொடக்க விழா நகராட்சி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் MRF பொது மேலாளர் ஜான் டேனியல் கலந்து கொண்டு ஜேசிபி இயந்திரத்தை நகராட்சி நிர்வாகத்திற்கு ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற தலைவர் லட்சுமி ரிப்பன் வெட்டி ஜேசிபி இயந்திரத்தை மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் அரக்கோணம் நகராட்சி ஆணையர் ரகுராம், MRF பொறியியல் துறை துணை மேலாளர் எல்வின், மனிதவள துணை மேலாளர் பால் மற்றும் சமூக பங்களிப்பு திட்ட ஒருங்கிணைப்பாளர் கஜேந்திரன், நகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.